வேர்ல்டு வார் ரேடியோ ஸ்டேஷன் இங்கே இருந்தது. லாக்ராய் போர்ட் லாக்ராய் போர்ட் லாக்ராய். இது இன்னைக்கு இன்னைக்கு மூணாவது, அதாவது இன்னைக்கு eighteenth December two thousand twenty four இங்கே லாக்ராய் ஐலாண்ட் வந்திருக்கிறோம் அண்டார்டிகாவில். பிரான்ஸ்ஃபீல்டு ஹவுஸ் பிரிட்டிஷர்ஸுடைய இது செகண்ட் வேர்ல்டு வாரில் பயன்படுத்தப்பட்ட ஸ்டேஷன் இயர். ரிச இப்போ ரிசர்ச் ஸ்டேஷன் மாற்றி இது பண்ணியிருக்காங்க. அஞ்சு மாதம் தாங்க, நவம்பர்லேருந்து மார்ச் வரைக்கும் தான். அதுக்கப்புறம் இந்த சைடு யாரும் வரவே முடியாது, ஏன்னா எல்லாமே உறைஞ்சு போயிடும். இப்போவே நைன்டி எயிட் பர்சன்ட் வந்து அண்டார்டிகா வந்து ஒரே இதாக ஒரே இதாக ஐஸு தான். ஆனாலும் இந்த கடல் இருக்குது. ஆக்சுவலி இந்த கடல் வந்து மே மார்ச்சுக்கு அப்புறம் வந்து உறைஞ்சு போயிடும், யாருமே இங்கே வரவே முடியாது. இது அந்த காலத்தில் பாருங்க, கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட இப்போ என்ன எண்பது வருஷத்துக்கு முன்னாடி இங்கே வந்து உள்ள உள்ள kitchen, bedroom, radio stations, plotting crops, meteorological department எல்லாத்தையுமே பிரிட்டிஷர் செட்டப் பண்ணியிருக்கிறாப்புல பண்ணி இங்கே வசிச்சிருக்கிறாப்புல. It's all big அட்வென்ச்சருங்க. இப்போ நாங்கள் வர்ற கப்பலே வந்து சவுத் அமெரிக்கா உசுவியாலேருந்து உசுவியாலேருந்து நாங்கள் வந்தோம். உசுவியாலேருந்து வர்றதுக்கு நடுவில் வந்து இந்த ட்ராக்ஸ் பாசே பாசேஜ்னு ஒன்று இருக்குது. அங்கே தான் அந்த கன்வர்ஜென்ஸ் ஆஃப் சி, அதாவது பசிபிக் அண்ட் அட்லாண்டிக் சி வந்து இது பண்ணுறதுனால பயங்கரமான டர்புலன்ஸு, எக்கச்சக்கமான சி சி வந்து ஆடிக்கிட்டே இருந்தது. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது இந்த காலத்துலேயே அது வர்றது கஷ்டப்படும் போது அந்த காலத்தில் எப்படி வந்தாங்கங்கிறது ஒரு பெரிய ஆச்சரியம். இப்போ சன்லைட் வருதுங்க, நல்ல வேளை.